அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வெளிநாடு செல்வதற்கு ஏற்படும் தடையை தகர்த்தெறியும் பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களின் வழிபாடு பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வெளிநாடு செல்ல பல்வேறு வகையில் முயற்சி செய்பவர்கள் அதனால் நிறைய தடைகள் ஏற்பட்டு வெளிநாடு செல்லாமல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அப்படி செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டுமானால், அதாவது பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்கள் ஆலயத்திற்கு சென்று உடைய வாகனமான மயிலுடன் இருக்கும் கோலத்தில் முருகன் ஆலயத்தில் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தினமும் தொடர்ச்சியாக சென்று ஆறு நெய் தீபம் ஏற்றி தினசரி வழிபட்டு வர வேண்டும். அதற்கு பிறகு அங்குள்ள பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் உங்கள் பெயரில் அர்ச்சனை மற்றும் முருகப்பெருமான் அவர்களுக்கு ஆராதனை தொடர்ச்சியாக செய்து பன்னிரண்டு முறைகள் தொடர் பிரச்சனம் செய்து வந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். இவ்வாறு செய்து வந்த பிறகு அடுத்ததாக பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களின் வாகனமாக கூறப்படும் மயிலின் அவற்றின் முன்பு நான்கு நெய் தீபம் ஏற்றி உங்கள் குடும்பத்தினருடன் தொடர்ச்சியாக வணங்கி வர வேண்டும். இந்த முறையை தொடர்ந்து பதினஞ்சு நாட்கள் செய்து வர வேண்டும். குறிப்பாக வாரத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வரும்போதும் இப்படி நீங்கள் கந்த சஷ்டி, கார்த்திகை விரதம் போன்ற நாட்களில் விரத முறையும் கடைபிடித்து முருகப்பெருமான் அவர்களை நினைத்து விரதம் இருக்கிறீர்களோ அதுபோல இந்த வெள்ளிக்கிழமைகளிலும் விரதம் இருந்து தனிப்பட்ட முறையில் பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களுக்கும் அங்குள்ள அவருடைய வாகனமாக கருதப்படும் மயில் வாகனத்திற்கும் பஞ்சாமிர்த அபிஷேகம் தொடர்ந்து செய்து வர வேண்டும். இந்த முறையை நீங்கள் சிறப்பாக கையாண்டு பாருங்கள். இதை உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டிய பஞ்ச அபிர்த பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்த பின்னர் கோவிலை சுற்றியுள்ள ஏழை எளிய மனிதர்களுக்கு உங்களால் முடிந்த அளவு அன்னதான உதவிகள் போன்றவற்றை சிறப்பான முறையில் செய்து வர வேண்டும். நீங்கள் அன்னதானம் கொடுக்க விரும்பினால் முதலில் பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டு தான் மற்றவர்களுக்கு நீங்கள் அன்னதானத்தை செய்ய வேண்டும். மேலும் அங்குள்ள கோவில் திருப்பணிகளுக்கு உங்களால் முடிந்த அளவு உதவிகளையும் செய்து வாருங்கள். எப்பொழுதுமே சரி, இந்த வெளிநாடு செல்ல நினைப்பவர்கள் நாங்கள் கூறிய மேலே கூறியுள்ள அனைத்து பூஜை முறைகளையும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் ஆரம்பித்து செய்வது மிகவும் சிறப்பாக அமையும். செவ்வாய்க்கிழமை என்பது பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகும். தனியாக செல்வது மட்டுமின்றி குடும்பத்தினருடன் துணையுடன் ஒற்றுமையாக செல்வதும் ஒரு நன்மைக்குரிய வழிவகுக்கும்.
இந்த பூஜையை முறையை செய்துவிட்ட பிறகு அடுத்ததாக அவரது சகோதரர் பரம்பொருள் விநாயக பெருமான் அவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவு அருகம்புல் மாலை தயார் செய்து அவருக்கு நிவேதனமாக பொறிக்கடலை, அவல் போன்றவற்றை நீங்கள் நிவேதனம் படைத்து செல்ல வேண்டும். அவர் ஆலயத்திற்கு எடுத்து சென்று அவரின் கழுத்தில், அதாவது அந்த மாலை அணிவிக்க வேண்டும். அதன் பிறகு அங்குள்ள விநாயகருக்கு நீங்கள் அவல், பொறிகடலை, சுண்டல் போன்றவற்றை படைத்துவிட்டு நைவேத்தியமாக அவருடைய வாகனமாக கருதப்படும் எலி எளிதாக நினைந்திருக்கும் உங்களால் முடிந்த அளவு நைவேத்தியங்களை படைக்க வேண்டும். வெளிநாடு செல்ல நினைக்கும் உங்கள் குடும்பத்தினர் உள்ள நண்பர்கள் அனைவரும் இறைவன் சொன்னதில் சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து மனதார வணங்கிவிட்டு வெளிநாடு செல்வதற்கான பணிகளை தொடர்ந்து செய்து முடிக்க வேண்டும். நாம் பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு அவருடைய வாகனமான மயில் வாகனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பக்தர்களின் மன வேண்டுதலை சிறப்பாக புரிந்து கொண்டு அந்த அனைத்து மன வேதனைகளையும் நாம் பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கான அத்தகைய அற்புத பணிகளை செய்யும் கடவுளாக மயில் வாகனம் அவர்கள் திகழ்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் வெளிநாடு செல்ல முயற்சி நினைப்பவர்கள் தொடர் தோல்வி அடைந்த போதும் மனதில் தொடர்பான மனக்குழப்பத்தை இட்டு கொண்டு இருப்பவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய செவ்வாயின் ஆதிக்கம் பிறந்தவர்களாக நீங்கள் இருக்கும்போது அந்த செவ்வாய் மிகவும் சொந்தக்காரரான நாம் பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களுக்கு மிகவும் தேவையான அனைத்து உதவிகளையும் நமக்கு கொடுப்பார். இது நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு வைத்தார் போல் நீங்கள் செல்லும் வெளிநாட்டிற்கு உங்களுடன் உணைதனையாய் முருகப்பெருமான் அவர்கள் வருவார். நாங்கள் மேலே கூறிய அந்த முறைகளை அனைத்தும் பின்பற்றி முறையாக செய்து வாருங்கள். கண்டிப்பாக நிச்சய பலன் கிடைக்கும். நீங்கள் நெய்வேத்தியம் ஏற்பட்ட வேண்டும் நினைத்தால் வீட்டிலிருந்து சுத்தமான நெய்யை எடுத்து செல்லுங்கள். வீட்டிலிருந்தே விளக்கெண்ணெய் கூட எடுத்து செல்லுங்கள். ஆலயத்திற்கு சென்று நாங்கள் கூறிய அந்த முறைகளை பின்பற்றுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு செல்லும் வேளை அந்த கனவு நிச்சயம் பலிக்கும் என வாழ்க்கை தர மிகவும் உயர்வான பதவியில் சென்று ஒரு வெற்றி பாதையில் அமைவதற்கான எல்லா வளங்களையும் நம் பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்கள் உங்களுக்கு வாரி வழங்குவார் மற்றும் தருவார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.